ஹாய் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க. இன்றைக்கி நம்ம கிராமத்து சமையலில் வாழைத்தண்டு பொரியல் தாங்க செய்ய போகிறோம். உடம்புக்கு நல்லதே செய்யும் வாழைத்தண்டு பொரியல் தாங்க. நம்ம வீட்டு மரம் தாங்க வாழைத்தண்டு வெட்டி எடுத்தாச்சு. அந்த தண்டு அடித்தண்டு இருந்தது இல்லைங்களா, மரம் வெட்டி நாங்கள் கல்யாணத்துக்கு கொடுத்துட்டோம். அந்த அடித்தண்டை தான் நம்ம சமைக்க போகிறோம் இன்றைக்கி. வெட்டி எடுக்கிற வீடியோஸ்லாம் என்னால் போட முடியலைங்க, அதனால் எடுத்து கொடுத்துட்டாங்க எங்கள் வீட்டுக்காரர். அதை துண்டு பண்ணி சிறு சிறு நறுக்கி அதில் இருந்த நாருங்கெல்லாம் எடுத்தாச்சுங்க. எடுத்த பிறகு அதை பொரியல் தாங்க பண்ண போகிறேன். ஒரு வேர்க்கடலை, ஒரு அஞ்சு மிளகா, ஒரு பத்து பூண்டு பல் எடுத்தாச்சு, வறுத்தாச்சு. வறுத்து அதை பொடி பண்ணி வச்சுட்டேங்க. அதை என்ன பண்ணணும்னா, ஒரு சின்னதாக வாணலியில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு அந்த வாழைத்தண்டை போட்டு நல்லா வதக்கணுங்க. சிறு உப்பு போட்டு வதக்கி வெந்து எடுத்த பிறகு தண்ணியெலாம் வற்றி சுண்ட பிறகு இந்த தூள் இருக்குது இல்லையா, பொடி பண்ணி வச்சுக்கணுங்க. பொடி பண்ணிவிட்டு மேலாக்க பர பர பரன்னு போட்டு புரட்டி இறக்குனா வாழைத்தண்டு பொரியல் கம கமன்னு ரெடி. ரெண்டாவது பொரியல் எப்படி பண்ணேன்னா, கூட்டாக பண்ணிட்டேங்க. பாதி வாழைத்தண்டு வேக வச்சு எடுத்துக்கிட்டேங்க. அது எடுத்துக்கிட்டு வந்து ஒரு ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி, பத்து பல் பூண்டெல்லாம் நறுக்கிக்கினாங்க. எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு சின்ன சோம்பு போட்டு அதெல்லாம் கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு வதக்கின பிறகு பூண்டை தட்டி போட்டாச்சுங்க. தட்டி போட்ட பிறகு இந்த கடலப்பருப்பு கொஞ்சம் உளுத்தம் பருப்பு எல்லாம் தாளிப்புக்காக சேர்த்தது. வாழைத்தண்டில் வெங்காயம் தக்காளியெல்லாம் போட்டு நாலு விசில் வச்ச பிறகு தாளித்து கொட்டி எடுத்துக்கினாங்க. அவ்வளோதான் நம்ம வாழைத்தண்டை பொரியல். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.